வணக்கம் நண்பர்களே. நமது அல்ட்ராஃபாஸ்ட் ஹீலிங் அல்கமி வலைத்தளத்தில் நிறைய கட்டுரைகள் போட்டிருக்கேன். உடல் நலத்துக்கான, மனநலத்துக்கான கட்டுரைகள் போட்டிருக்கேன். நீங்கள் அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணும். இது நலமாக வாழ எளிய வழிகள்னு சொல்லிட்டு உங்களுடைய கைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்ஸை எப்படி தூண்டுறதுங்கிற பற்றி இருக்குது. அதோட நிறைய மூலிகைகளை பற்றியும் பொதுவான மருந்துகள் பற்றியும் இருக்குது. அதே மாதிரி இந்த அமுதம் பெருக்கிங்கிறது நீங்கள் ஒவ்வொருத்தரும் செஞ்சு வச்சுக்கலாம். செய்ய முடியாதவங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா செரிமானம் நல்லாயிருக்கும், உடலில் உள்ள நச்சு பொருள்கள் நீங்கும், உடம்புக்கு மனசுக்கு நன்மை தரும். மலர் மருத்துவத்தை பற்றி இதில் குறிப்பிட்டிருக்கேன். நம் நாட்டு மலர்களை பற்றி இதில் இருக்கும், அதையும் பார்க்கலாம். செம்பரத்தை மணப்பாகை, இதை நீங்களே செஞ்சுக்கலாம். இது ரொம்ப சிறப்பான மணப்பாகை. இது இதயத்தையும் கல்லீரலையும் வலுப்படுத்தக்கூடியது. இது சக மனிதர்கள் மற்றும் இயற்கையுடனான உறவை பற்றி என்னுடைய கருத்துக்கள். படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தூக்கம், ஓய்வு நலவாழ்வுக்கு அடித்தளமாக இருக்குது. இந்த எளிமையாக தூங்குறதுக்கு ஆன எளிய வழிகளை சொல்லியிருக்கேன். பல ஆண்டுகள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க கூட இதை பார்த்து நல்ல பலனை பெற்றிருக்காங்க. நீங்களும் அதை அனுபவிக்கலாம். அடிப்படை தேவைகளுக்கான உணவு, உடல் நலம், மனநலத்துக்கான உணவு, இதை பற்றி என்னுடைய கருத்துக்களை இதில் பாருங்கள். நோயற்ற வாழ்வு பெற இயற்கையை ஒத்து வாழும் மரபு வழிகள், இதை படித்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் இதை நடைமுறையில் பயன்படுத்துங்க. எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். என்னுடைய 3 வகையிலான நலவாழ்வை நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத பற்றி விரிவாக சொல்லியிருக்கேன். பாருங்கள், இது உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். மனிதனை பற்றி சொல்லும்போது மனிதன் எண்ணங்களால் உருவானது தான் நம் உடல், மனித உடல். நம்ம எண்ணங்களை எந்த அளவுக்கு இயல்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடலும் மனமும் நலமாக இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற இரையாற்றலை உணர்த்தி மேம்படுத்தி நிறைமனதாக மாறதுக்கு இந்த கட்டுரை உங்களுக்கு நிச்சயமாக உதவும். நன்றி நண்பர்களே.